NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, இந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் மூலமாக 12 ராசி நேயர்களுக்கும் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் ரொம்ப பொறுமையாக நிதானமாக செயல்படணும், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்காமலே அல்லது எதிர்பார்த்த விஷயங்கள் எப்படி கிடைக்கும் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோச்சார கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு மாத பலன்கள் எடுத்துக்கிட்டாலே தமிழ் மாத பலன்களில் முதன்மையாக எடுத்துக்கொள்வது சூரியனை தான் எடுத்துக்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் 1ஆம் தேதி 1/8/2025 ஆகஸ்ட் மாதம் துவக்கத்திலிருந்து 16ஆம் தேதி 8/2025 வரையும் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் இருப்பார். 17ஆம் தேதிக்கு மேலே சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே, தன்னுடைய ராசிக்குள்ளே சிம்ம ராசிக்குள்ளே சூரிய பகவான் நுழைந்து விடுவார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் கடக ராசியிலும், அதேபோல் செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வக்ர நிலையில், சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் துவக்கத்தில் 1/8/2025 முதல் கிட்டத்தட்ட 20/8/2025 வரையும் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்திலும், 21ஆம் தேதிக்கு மேலே சுக்கிர பகவான் புதனோடு இணைந்த சுக்கிரனாக கடக ராசிக்குள்ளே செயல்படுவார் என்று பார்க்கிறோம். அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் எந்த அளவுக்கு கொடுக்கின்றன, இந்த பலன்களில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும், எந்த அளவுக்கு எத்தனை சதவீதம் நன்மை கிடைக்கும் அப்படின்னா, குறைந்தது 20% கோச்சார பலன்களில் உங்களுடைய எதிர்கால நன்மைகளையோ அல்லது கவனங்கிற விஷயத்தையோ நீங்கள் நிலைநிறுத்தி கொள்ளலாம். இந்த 20% செயல்பாடு தன்மை என்னங்கிறத நம்ம முழுமையாக பார்ப்போம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலனுக்குள்ளே போகலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன அற்புதமான விஷயங்களை கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்றன என்று பார்க்க போகிறோம். அதாவது கன்னி ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் கன்னி ராசிக்கு 11ஆம் இடமான கடக ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போ தொட்டதெல்லாம் துவங்க போகிறது, தொட்டதெல்லாம் நன்மை கிடைக்கப் போகிறது. நீங்கள் எடுக்கிற முயற்சியில் உள்ள தடைகள், பிரச்சனைகள், கவலைகள், போராட்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அப்படியே டிஷ் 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 எல்லாம் காலி.
எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றி, எடுக்கிற முயற்சி எல்லாமே நன்மைகள், எடுக்கிற முயற்சி எல்லாமே மகிழ்ச்சிகள் அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. உங்களுடைய விஷயங்களில் ஏற்பட்ட காரிய தடைகள் பார்த்திங்களா, அதெல்லாம் சொல்லவே முடியாது. அப்படியே நிறைய விஷயத்த சொல்லலாம். அதை வேலை பார்த்தேன் முடியலை, இந்த வேலை பார்த்தேன் முடியலை, உண்மையாக இருந்தேன் முடியலை, நான் போராடி பார்த்தேன் முடியலை, முடியலை முடியலை முடியலை, எல்லாமே முடியலை அப்படிங்கிற வார்த்தை அப்படியே மாறி என்னால் முடியுதியா, நான் நினச்சேன் முடித்தேன்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. மேலும் நம்மளுடைய கன்னி ராசினியர்களுக்கு பண பழக்க வழக்கம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பணம் இல்லை என்ற வார்த்தையோ பணத்தினால் கஷ்டப்படுகிறேன் என்ற வார்த்தையோ இந்த மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போவது இல்லை. ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க போகுது, நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்பட போகுது, தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. பண புழக்க வழக்கங்கள் அதிகமாக இருப்பதனால் புதிய வேலையை மற்றவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பளித்திருக்கின்றன. மேலும் நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்கள் நண்பர்கள் வட்டாரத்தில் இந்த மாதத்தில் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்கர நிலையில் இருப்பதனால நம்மளுடைய கன்னி ராசினியர்கள் இந்த மாதம் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக செயல்பட்டால் உங்களுடைய சாமர்த்தியம் என்பது பெரிய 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 வெற்றியை கொடுக்க போகுது. வெறித்தனமான வெற்றி, எதிர்பார்க்காத வெற்றி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் கிரகங்கள் கொடுக்கின்றன. மேலும் கன்னி ராசினியர்கள் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, அரசாங்க உத்தியோகத்தில் வேலை பார்க்குறீங்க, அரசாங்க பணியில் இருக்கீங்க அப்படின்னா உறுதியாக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வேலையில் முழு கவனம் செலுத்தணும், அவசரப்படவே கூடாது. யார்ட்டையா ஒப்படைச்சிட்டு போயிட்டு நீ பண்ணிடு, நீ பார்த்துக்கோ, நோ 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 நோ, நீங்கள் மட்டும்தான் பார்க்கணும். உங்களுடைய பணியில் நீங்கள் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் கோச்சார கிரகங்கள் மூலமாக இந்த ஆவணி மாதம் எண்டுக்குள்ள உறுதியாக பதவி உயர்வு பெறக்கூடிய வாய்ப்பும் சூழ்நிலை கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. இதை பயன்படுத்திக்கணும். முக்கியமான விஷயம்னா நம்மளுடைய கன்னி ராசி என்பவர்கள் உறுதியாக பயன்படுத்திக்கிட்டா கன்னிராசினர்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உறுதியாக உண்டு என்பதை தெளிவாக சொல்கிறேன். இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதம். தாய்மாமா உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, பெரிய பாதிப்பு கிடையாது. ஏற்றம் உண்டு, எழுச்சி உண்டு, எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நன்மை உண்டு என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். கன்னி ராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து கொஞ்சம் இன்னொரு சில விஷயங்களை கவனமாக இருக்கணும். என்ன விஷயம்னா, எதிரிகள் மறைமுகமாக உங்களை தாக்குவாங்க. டைரெக்டாக உங்களை தாக்க முடியாதுங்கிறனால சில மறைமுக சூட்சுமுகம் மூலமாக உங்களை தாக்குவாங்க. அப்போ கொஞ்சம் கவனமாக இருங்க. யார்கிட்டையும் உங்கள் ரகசியத்தை வெளியே சொல்லவே சொல்லாதீங்க. இந்த விஷயம் சொல்கிறேன், அந்த விஷயம் சொல்கிறேன், இது நான் ரொம்ப நண்பர் தானே, ரொம்ப தெரிஞ்சவர் தானே. உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், உங்களுடைய குடும்பம், இந்த 3 விஷயங்களுடைய செயல்பாடுகளில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நம்மளுடைய கன்னிராசி நேயர்கள் எக்காரணத்தை கொண்டு சொல்லவே கூடாது. அப்படி சொல்லும் பட்சத்தில் உங்களுடைய ரகசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய உறவிலேயோ அல்லது தொழிலையோ வேலையிலையோ நீங்கள் சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனை வந்துடும். யார் பேச்சையும் நம்பி முழுமையாக செஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் யோசித்து நிதானமாக செஞ்சிங்கன்னா வெற்றி உண்டு. உங்களுடைய செயல்பாடுகளில் உங்களுடைய முன்னேற்றங்களை தடை செய்வதற்கான எத்தனை முயற்சி எடுத்தாலும், எத்தனை விதமான சூழ்ச்சி செய்தாலும் அதெல்லாம் சமாளித்து கடந்த காலங்களில் வந்த பாதிப்பு உங்களுக்கு இந்த மாதம் அதிகம் வராமல் உங்களால் வெற்றி பெற முடியும் என்பது கிரக ரீதியான உண்மை. சரியான முறையில் பயன்படுத்தி வெற்றி பெற்றுக்கோங்க. தற்போது வரை உங்களுடைய பொன்னான நேரத்தை என்னுடைய வீடியோவை பார்த்து நேரம் ஒதுக்கிய அத்தனை அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இப்போ வரை நீங்கள் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த பொது பலனில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 20% லைஃப்பில் மாற்றம் முன்னேற்றம் என்பது உண்டு. இதை தாண்டி உங்களுடைய மனசில் 1000 கேள்விகள் இருக்கலாம். நிறைய கேள்விகள் உள்ளே புதைச்சி வச்சுருக்கலாம். சொல்லுவோமா வேண்டாமா, செய்வோமா வேண்டாமா, இதை செஞ்சால் என்ன நடக்கும், அதை செஞ்சால் என்ன நடக்கும், எதுவுமே பார்க்காம பண்ணோம், கடைசியில் லாக் ஆகிட்டோம், இன்னுமே பார்த்து செய்யலாமா, இதை எப்படி செஞ்சால் வெற்றி பெற முடியும், என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகார முறைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற பல கேள்விகளுடன் நீங்கள் பயணிக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து நம்மளால் பலன் சொல்ல முடியும். அப்படி சுய ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க அல்லது ஜாதகமே இல்லை எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிற முடியுமான்னு எதிர்பார்க்குற அன்பு நேயர்கள் அனைவருக்குமே கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள் அல்லது எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. கம்பெனிலேருந்து ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், என்னைய தொடர்பு கொள்ள முடியும். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.